நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் மல்லி கூட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா டீ கடைக்கு. அடடே வேற லெவல் ஒரு பக்கம், இப்பயும் டீ கடையா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துல கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, என்ன ஒரு டிரைவர் தான் காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரா, அரவிந்தா தான். அரவிந்தை பார்த்துட்டு ரொம்பவே நன்றி, என் மகளை எப்படியெல்லாம் நான் பொக்கிஷமாக வளர்த்துனா அவள் மிஸ் ஆகிட்டா, ஆனால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் அவங்க செஞ்சுருக்கீங்க, உதவி பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. உடனே நான் என்ன சார் செஞ்சேன், என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் அவங்க சவாரி ஏற்றின்னு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் வேணுமனே பர்ஸை விட்டுடுறாரு. கொஞ்ச நேரம் இருந்து பர்ஸ் இதில் இருக்க உடனே அந்த சவாரிக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பர்ஸ் இங்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே இந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் எட்டுன்னு வரேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க சார்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு எட்டுன்னு போகிறாங்க. அப்போ வந்து நம்ம மல்லி மாசா கார்லேருந்து கீழே இறங்குறாங்க. இறங்கி அப்படியே சும்மா வாயை பொழந்துன்னு ஒரு பக்கம் பார்த்தா என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம விஜய் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. ஆனால் வெண்பா குட்டி இன்னும் உள்ளாவே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. ஆனால் உள்ளே இருந்து வெண்பா குட்டி பார்த்துடுறாங்க. உடனே கரெக்டாக மல்லி கிட்ட வராங்க. இனிமேல் நீ வராத, வந்துடாத, போயிருன்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம வெண்பா குட்டி புரிஞ்சிருச்சு, மல்லி அம்மாவுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு. ஆனால் இதுக்கு எல்லாமே காரணம் விஜய் தான். விஜய் எப்படி இருந்தாலும் துரத்தி விடணும்னு சொல்லிட்டு நம்ம அப்பா தான் பிளான் பண்ணிருக்காரு. அப்பாவை சும்மா விடக்கூடாது, அப்பாவை இன்னைக்கு 2ல் 1 பார்க்கணும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்தின்னு ஓடிடுறாங்க வெண்பா குட்டி. ஒரு பக்கம் மல்லியை பார்த்தா ரெண்டு பேரும் கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து அம்மா பிள்ளை பாசத்தை ஒரு பக்கம் பகிர்ந்துருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு பக்கம் அந்த எல்லாத்தையுமே பார்த்துக்கின்னு அரவிந்த் ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் திக்கு திணறி போய் நின்று இருக்காரு. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, நான் ஒன்று நினச்சி வந்தேன் இங்கே ஒன்று நடக்குது, மல்லி அப்போ இதுதான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இவங்க தான் என் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் வாயை மூடின்னு சைலண்டாக நின்று இருக்காரு. ஐயோ நானோ எல்லாம் போச்சடா போச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நின்று இருக்காங்க. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு ட்விஸ்டோடவே போயின்னு இருக்கு. இப்போ நம்ம அரவிந்துக்கு நாமமா இல்லை விஜய்க்கு நாமமா, மல்லியை யார் கல்யாணம் செய்ய போகிறாங்க, என்னடா அது போண்டாவா இல்லை போட்டியாடா எல்லாரும் பங்கிட்டுறதுக்கு அப்படின்ற கான்செப்ட்லாம் போயின்னு இருக்கு. பார்ப்போம் யார் கொடுத்து வச்சிருக்கா யாரு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம விஜய்க்குன்னு சொல்லிட்டு 100% தெரியும். இருந்தாலும் இந்த சீரியலில் இவனும் ஒரு பக்கம் நல்ல கேரக்டராக இருக்கான், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அப்படியே சும்மா ஸ்டைலாக மாசம் இருக்கான். இவனுக்கு கிடைச்சாலும் நல்லா தான் இருக்கும், நல்லா பார்த்துப்போம். ஆனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாதில்ல, நாம எதையும் உறுதியாக சொல்ல முடியாதுங்க. எல்லாமே நம்ம டேரக்டர் கையில் தான் இருக்குது. அந்த மனுஷன் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதாங்க நடக்க போகுது. எல்லா சீரியலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. இந்த சீரியலில் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். விஜய் விட்டு அரவிந்த் கூட சேர்த்து வச்சா யார் யாருக்கு பிடிக்குன்றவங்களாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுட்டு போங்க. அப்படி விஜயை ஓரம் தள்ளிட்டு ஒரே அடியாக மல்லி தனியாக இருந்தால் எப்படி இருக்கும், அதையும் ஒரு பக்கம் கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் திரும்ப நடந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிவிட்டு போங்க. என்னென்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்ம டேரக்டர் நாம் சொல்கிறத செய்ய மாட்டார். ஏன்னா அவர் ஒரு சுயநலவாதி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பக்கம் அடித்து சொல்லிக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.